இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் பறித்த வெள்ளை பூசணிக்காயை வச்சு மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க அந்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளை பூசணிக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிக்கலாம். சீவிட்டு கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். பொடியாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருகாப்பில், வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அது நல்லா வெங்காயமெல்லாம் வதங்கினோடனே அது கூடவே அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை பூசணிக்காயையும் சேர்த்து வதக்கிடலாம். இது வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்து வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். வெள்ளை பூசணிக்காய்க்கு பதிலாக சொரக்காயிலையும் மோர் குழம்பு செய்யலாம். சொரக்காய், வெள்ளை பூசணிக்காய் எல்லாமே நீர் சத்து அதிகமுள்ள காய். வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த காய் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வெள்ளை பூசணிக்காயை ஜூஸாகவும் தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். அப்படி குடிக்கும் பொழுது உடல் வெப்பநிலை வந்து சீராகுது. அது மட்டும் இல்லாமல் நரம்பு பிரச்சனையெல்லாம் சரியாகுது. இப்போ பார்த்திங்கன்னா காய் கொஞ்சம் வதங்கணுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். அது கூட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததை காய் கொஞ்சம் வெந்த உடனே அது கூடவே சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இலக்கி அதையும் இதுலேயே ஊற்றிடலாம். எல்லாம் சேர்த்து கலரி விட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து ஒரு கொதி வர்ற வரைக்கும் விட்டுடலாம். ஒரு கொதி வந்தோடனே ஒரு கப் தயிர் எடுத்து அடித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலரி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடியானோடனே வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். வெள்ளை பூசணிக்காயில் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றிங்க.